மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் அடுத்து பார்க்க போகிறது வந்து புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அந்த ஒரு தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஸ்ரீராமன், அதுவுமே வில்லேந்திய ராமராக இருக்கக்கூடிய. அப்போது ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கவங்க ஒரு மனசஞ்சலத்தில் இருக்கிறாங்க, உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லேந்திய ராமனை வழிபாடு செய்துட்டு வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கும். வேறு ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமதேனு அப்படிங்கிறது அந்த புனர்பூச நட்சத்திரம். இதனுடைய வடமொழி பெயர் அப்படிங்கிறது புனர்வசுகு. புனர்வசு அப்படிங்கிறது அதனுடைய வடமொழி பெயர். அப்போ காமதேனு வழிபாடு பண்ணுறது, காமதேனுடைய சிலையை நம்ம நம்மளுடைய அந்த ரூமில் இல்லைன்னா ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது, காமதேனு வழிபாடு பண்ணுறது புனர்பூச நட்சத்திரக்காரனுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கட்டாயமாக தரும். நாடி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலது நாடி, பார்கவ நாடின்னு சொல்லுவாங்க. அந்த வலது நாடி அப்படிங்கிறது இதனுடைய நாடி. வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு ராமனுக்கு கரும்பினால் செய்யப்பட்ட அந்த கரும்பு சாறு இருக்கு இல்லையா, அந்த கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய செல்வ வளத்தை தரும். கரும்பு அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரம் தான் அப்படிங்கிறதுனால புனர்பூச நட்சத்திரம் அன்று ராமனுக்கு கரும்பு சாறால் செய்யப்பட்ட அந்த பானகத்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் புனர்பூசம் அன்று ராமனுக்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள், மிகப்பெரிய செல்வ வளத்தை பெறலாம். மகாதேவ் சம்போ.